திரு எடப்பாடி பழனிசாமி அவரு தான் வந்து எல்லா தமிழ் குடிகளுக்காகவும் போராடக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ உண்மையிலுமே அவர் எல்லா தமிழர்களுக்கான தலைவரா சார்?
யார் யா அந்த புக் எழுதினாரு சொல்லுங்க ஐயா அவர்கிட்ட. சீமான் மட்டும்தான் பறையர் தேவேந்திர வேளாளருக்கு பாதிப்பை சொல்றாரு, எடப்பாடியை வச்சு அவரு வெளியே விட்டிருக்காரு. ஐயா அருந்ததியர் உள் ஒதுக்கீடுல ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறி போனவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி. எருமலை ராமச்சந்திரனுக்கு தெரியாதா? விக்கிரவாண்டியில வந்து 10.5 கொடுத்துட்டு நான் 10.5 கொடுத்து சரின்னு சொல்ல முடியலையே எடப்பாடி பழனிசாமிக்கு. எடப்பாடியை 2026 எலெக்ஷனுக்கு முன்னாடி அப்படியே தோல் உரிச்சு காட்டிடுவேன், உண்மையை வெளிக்கொண்டு வந்துருவேன். அம்பாசங்கர் கமிஷனை நெடுமாறன் அண்ணன் பாண்டிய வேளாளர் ஏத்துக்கிட்டாரா? அம்பாசங்கர் கமிஷனை குமரியானந்த இந்த நாடார் ஏத்துக்கிட்டாரா? அம்பாசங்கர் கமிஷனை ஜான் வின்சன் கிறிஸ்தவ நாடார் ஏத்துக்கிட்டாரா? அது அநீதி இல்ல. அப்ப நீங்க ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு போட்டீங்க? நீங்க 1 இயர்ல பெரிய தலைவர்கள் ஐயா, உங்களை நான் மதிக்கிறேன் ஐயா, உங்களுக்கு பெரிய செல்வாக்கு இருக்கியா. ஆனா உங்க தலைவர் பொதுச் செயலாளர் இது சரின்னு இப்ப சொல்லிடுவாரா ஐயா? அப்ப அது தப்பு தானே ஐயா? நான் சொல்ற நியாயம் தானே ஐயா? என் ஜாதி நாடார் ஜாதிக்காக நான் போராடலப்பா, மற்ற பாதிக்கப்படக்கூடிய ஜாதிக்காக ஐயா தாழ்நிங்க நாடார் வழியில வந்து தாழ கிடப்பாரே தற்காப்பதே தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில நான் போராடுறேன். இதெல்லாம் பேசுறவன் ravindran duraisamy. இதனால ரெட்டலையால எந்த பிரயோஜனம் இல்லைன்னு இந்த ஜாதிகள் போயிட்டு இருக்கிறாங்க. எத்தனை வழக்கு வேணாலும் போடுங்க, எத்தனை நீதிமன்றத்துல வேணாலும் என்ன கொண்டு நிறுத்துங்க, கொங்கு வேளாளர் அல்லாதர் ஓட்டு இல்லைன்னு நீதிமன்றத்துக்கு முன்னாடியே நான் வந்து பூத் வைஸ் ரிப்போர்ட்டை கொடுத்து நிரூபிக்க தயாரா இருக்கிறேன்.
ஒரு ரீசெண்டா வந்து ஒரு புக் ஒன்று படிக்கணும் இருந்தது சார். அது என்னன்னா வந்து புறநானூற்றும் பெரிய பறையரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக் நிறைய விஷயங்களை பேசுது. ஆனா அந்த புக்கை ரிலீஸ் பண்ணது யாருன்னா வந்து திரு எடப்பாடி பழனிசாமி தான் ரிலீஸ் பண்ணிருக்காரு. அவரு தான் வந்து எல்லா தமிழ் குடிகளுக்காகவும் போராடக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் நீங்க நிறைய விஷயங்கள் எங்க நேர்காணலே சொல்லியிருக்கீங்க, இந்த 10.5லயே வந்து அவர் நிறைய சமுதாயங்களுக்கு வந்து இது பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ உண்மையிலுமே அவர் எல்லா தமிழர்களுக்கான தலைவரா சார் அவர்?
இல்ல கிடையாது. அவர் எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு முதல்ல போட்டாரு. குலசேகரன் கமிட்டி நம்ம ஆதரிச்சோம். பாருங்க, என்னோட ஸ்டேட்மெண்ட் அப்போ பார்த்திருப்பீங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு போட்டவர் திடுதிப்புண்ணி 10.5 கொடுத்துட்டாரு. இப்ப அம்பாசங்கர் கமிஷன் அடிப்படையா வச்சு கேட்கிறாரு. நான் எடப்பாடி பழனிசாமியும் கேட்கிறேன், சட்ட அமைச்சர் முன்னாள் சட்ட அமைச்சர் சி.வி. சண்முகத்தையும் கேட்கிறேன். சட்ட அமைச்சர் அவர் செல்வாக்கான ஒரு தலைவர் தான், 1 இயர் மத்தியில் செல்வாக்கா இருக்கார், அவருக்கு எதிராக நமக்கு ஒன்றும் இல்லை. பட் நியாயமான கேள்வி அவருக்கு எதிராக நம்ம கேட்கிறோம். அம்பாசங்கர் கமிஷனை நெடுமாறன் அண்ணன் பாண்டிய வேளாளர் ஏத்துக்கிட்டாரா? அம்பாசங்கர் கமிஷனை குமரியானந்த இந்த நாடார் ஏத்துக்கிட்டாரா? அம்பாசங்கர் கமிஷனை ஜான் வின்சன் கிறிஸ்தவ நாடார் ஏத்துக்கிட்டாரா? அம்பாசங்கர் கமிஷனை ஆண்டித்தேவர் பிரமலைக்கள்ளர் ஏத்துக்கிட்டாரா? அம்பாசங்கர் கமிஷனை ராஜாம்மாள் தேவதாஸ் யாதவர் நினைக்கிறேன், யாதவர் கமிஷன் ஏத்துக்கிட்டாங்களா? அம்பாசங்கர் கமிஷனை சவுந்தராம் கைலாசம் வெள்ளாள கவுண்டர் அவங்க ஏத்துக்கிட்டாங்களா? அம்பாசங்கர் கமிஷனை குலச்செல்லையா முத்தரையர் ஏத்துக்கிட்டாங்களா? அப்ப எல்லா சாதியும் ஏத்துக்காத ஒரு கமிஷனை வச்சு எடப்பாடியும் சட்ட அமைச்சர் சி.வி. சண்முகம் ஒரு 10.5ன்னு திடீர்னு கொடுத்தா அது எப்படி நியாயம்? அது எப்படிங்க நியாயம்? அது அநீதி இல்ல? அப்ப நீங்க ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு போட்டீங்க? ஜாதிவாரி கணக்கெடுப்பு போட்டு 1931 சென்சஸ் படி 1 இயர் 17% இருந்தா 14 கொடுங்க, யாரு அதை மறுத்துற முடியும்? டிரான்ஸ்பரண்டா வெளிப்படையா இருக்கும். ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாம கொடுத்தது எப்படி கரெக்ட்? அது வண்ணாருக்கு பாதிப்பு, நாவிதருக்கு பாதிப்பு, குயவருக்கு பாதிப்பு, போயருக்கு பாதிப்பு, ஒட்டருக்கு பாதிப்பு, வேட்டுவ கவுண்டருக்கு பாதிப்பு, வேட்டுவ கவுண்டருக்கு பாதிப்பு, ஊராளி கவுண்டருக்கு பாதிப்பு, முத்தரையர் சேர்வைக்கு பாதிப்பு, வலையருக்கு பாதிப்பு, தொட்டிய நாயக்கருக்கு பாதிப்பு, முக்குவருக்கு பாதிப்பு, பரதவருக்கு பாதிப்பு, பரதவராஜ குல வீணவர்களுக்கு பாதிப்பு. இதெல்லாம் பேசுறவன் ravindran duraisamy. இதனால ரெட்டலையால எந்த பிரயோஜனம் இல்லைன்னு இந்த ஜாதிகள் போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதை வந்து வழக்குகள் போட்டு ஹராஸ் பண்ணி என்ன தடுத்துடலாம்னு நினைச்சா நான் எங்க இருந்து வந்திருக்கிறேன், என் தரம் என்ன, தகுதி என்னன்னு தெரியாம இதுக்கெல்லாமா நம்ம ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் சட்டப்படி நம்ம நியாயப்படி பேசுறதை விட்டுட்டு போயிருவோம். சோ அது வந்து எடப்பாடி பழனிசாமி செய்தது தவறு, தவறு. நீங்க இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொல்றீங்க இல்லையா, அப்ப ஜாதிவாரி கணக்கெடுத்து அதை கொடுத்திருக்கணும். அதைத்தானே சீமான் சொல்றாரு. அதைத்தானே விக்கிரவாண்டியில வந்து 10.5 கொடுத்துட்டு நான் 10.5 கொடுத்தது சரின்னு சொல்ல முடியலையே எடப்பாடி பழனிசாமிக்கு. நான் சி.வி. சண்முகத்துக்கும் KP முனுசாமிக்கும் அன்பழகனுக்கும் வீரமணிக்கும் கேட்கிறேன், ஐயா 10.5% வன்னியருக்கு தனி ஒதுக்கீடு தந்த எடப்பாடி பழனிசாமியால நான் கொடுத்தது சரிதான் இப்ப சொல்ல முடியுதா ஐயா? ஐயா 4 பேரும் சொல்றேங்க ஐயா, நீங்க வன்னியர்ல பெரிய தலைவர்கள் ஐயா, உங்களை நான் மதிக்கிறேன் ஐயா, உங்களுக்கு பெரிய செல்வாக்கு இருக்கு ஐயா, ஆனா உங்க தலைவர் பொதுச் செயலாளர் இது சரின்னு இப்ப சொல்லிடுவாரா ஐயா? அப்ப அது தப்பு தானே ஐயா? நான் சொல்ற நியாயம் தானே ஐயா? நான் சட்டப்படி தானே பேசுறேன், நான் தர்ம நியாயப்படி தானே பேசுறேன். ஓகே. அப்ப அதை சொல்ல முடியாம விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடிட்டார். விஜயும் அப்படித்தான். ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர், அவருக்கு அட்வைசரு, இடைத்தேர்தல் கட்சி ஆரம்பிச்சா நிக்கணும், நிக்காம அது ஓடுறதா கரெக்டு. அப்போ சீமான் அதுல வந்து ஜாதிவாரி கணக்கெடுத்து அளந்து கொடு, எண்ணி கொடுன்னு சொல்றாரு. அது நியாயமான ஸ்டாண்டு. சோ நம்ம ஸ்டாண்டு அதுதான், ஜாதிவாரி கணக்கெடுத்து நடத்தி எல்லாத்துக்கும் நியாயத்தை கொடுக்கணும். சரி, நீங்க எம்பிசியில மட்டும் அதை பண்றீங்களே, பிசியில மட்டும் நியாயமா இருக்கா? அப்பாசங்கர் கமிஷனை வச்சு நான் உட்கார்ந்து யாரு கூட வேணாலும் விவாதத்துக்கு வர தயாரா இருக்கிறேன். பெரியார் மாதிரி நான் சமூக நீதிக்காக போராடுறேன். என் ஜாதி நாடார் ஜாதிக்காக நான் போராடலப்பா, மற்ற பாதிக்கப்படக்கூடிய ஜாதிக்காக ஐயா தாழ்நிங்க நாடார் வழியில வந்து தாழ கிடப்பாரே தற்காப்பதே தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில நான் போராடுறேன். அப்ப நீங்க பிசியில பாதிக்கக்கூடிய முத்தரையரோட பாதிப்பு உங்களுக்கு தெரிஞ்சுதா? பிசியில பாதிக்கக்கூடிய விஸ்வகர்மா பாதிப்பு உங்களுக்கு தெரிஞ்சுதா? பிசியில பாதிக்கப்படக்கூடிய செங்குந்தர் பாதிப்பு உங்களுக்கு தெரிந்ததா? பிசியில பாதிக்கப்படக்கூடிய யாதவர் கள்ளர் பாதிப்பு தெரியுதா? ஏன் கள்ளருக்கு கூட கல்வி வேலை வாய்ப்புல பிசியில பாதிப்பு இருக்கு. Thanjavur Kallar politically very powerful caste, Natarajan caste, Sasikala Ammaiyar caste, தினகரனுக்கு காஸ்ட், தென் பழனி மாணிக்கத்துக்கு காஸ்ட், கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் அவருக்கு அன்பில் மகேஷுக்கு காஸ்ட், தென் அரசியல் ரீதியா பாத்தீங்கன்னா இன்னும் முன்னாள் அமைச்சர் காமராஜுக்கு காஸ்ட்.
அன்பில் மகேஷ்.
அவங்களுக்கு கல்வி வேலை வாய்ப்புல பாதிப்பு இருக்கு. பிசில கல்வி வேலை வாய்ப்புல பிசில பாதிப்பு இருக்கு. அம்பாசங்கம் ரிப்போர்ட் படியே கல்வி வேலை வாய்ப்புல கள்ளர் சமுதாயத்துக்கு பாதிப்பு இருக்கு. நான் என் நியாயத்தை பேசக்கூடியவன் தான். சசிகலா மேயர் நடராஜனுக்கு எதிராக நான் பண்ணேன்னா நியாயம் என்கிட்ட இருந்து நான் ஃபைட் பண்ணினேன், ஜெயித்தேன். அதே மாதிரி கள்ளருக்கு இந்த பிசில பாதிப்பு இருக்குன்னா அதை நான் பேசுறேன். கள்ளர்னா பிசி கள்ளர், அவங்களுக்கு பாதிப்பு இருக்கு. அதுக்கு ஏன் நீங்க நீதி வழங்கல? முத்தரையருக்கு ஏன் வழங்கல? ஏன் விஸ்வகர்மாக்கு ஏன் வழங்கல? யாதவர்களுக்கு ஏன் வழங்கல? ஏன் செங்குந்தருக்கு வழங்கல? அப்போ எம்பிசில மட்டும்தான் டச் பண்ணுவீங்க, பிசில ஏன் டச் பண்ணல? அதை கேட்கத்தானே செய்வோம். அடுத்து இப்போ வந்து இந்த உள்ஒதுக்கீடு, அது இதுலதான் சீமான் மேட்டர் நான் சொன்னேன். சீமான் வந்து எப்படி அண்ணாமலை இந்து விஷயத்துல அவர் மட்டும் ஒரு சைடோ மற்றவங்களை எது சைடோ, அதே மாதிரி இந்த சப் கேட்டகரைசேஷன் விஷயத்துல ஸ்டாலின் கலைஞர் கொடுத்தாரு, ஸ்டாலின் அதை பெருமையா அதை பண்ணிட்டு இருக்காரு. அருந்ததியர் அமைப்புகள்லாம் ஸ்டாலின் ஆதரிக்கிறாங்க, புறமொழி சங்கங்களும் ஸ்டாலினுக்கு அது பக்கத்துல அதை தெளிவா நிற்கிறாங்க. இந்த இடத்துக்குள்ள ஜெயலலிதா முடிவுல இருந்து எடப்பாடி பழனிசாமி மாறுபட்டு அவரும் ஸ்டாலின் சைடு போயிட்டாரு. அப்போ இந்த இஷ்யூ எப்படி இருக்கு? மோடி சப் கேட்டகரிசேஷன் ஆதரிச்சு அஃபிடவிட் கொடுத்தாரு, கலைஞர் செய்தாரு, நம்ம பாராட்டிட்டோம் அவரை. கூட்டணிக்காக காங்கிரஸ் விசிகா மு க ஸ்டாலின் நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க. எடப்பாடி அந்த நிலைப்பாட்டுல போயிட்டாரு. சீமான் ஒருத்தர் தான் பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்கு பாதிப்புங்கிறத சொல்றாரு. யார் யார் அந்த புக் எழுதினாரு சொல்லுங்க அவர்கிட்ட. சீமான் மட்டும்தான் பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்கு பாதிப்பை சொல்றாரு. எடப்பாடி ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறி பல்ட்டி அடிச்சுட்டாரியா. சீமான் மட்டும்தான் அஞ்சு விழுக்காடு பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் உயர்த்தி கொடுக்கணும். நெளிஞ்ச தட்டுல 4-5 பருக்கையை வச்சு நானே சாப்பிட்டுட்டு இருக்கேன், யார்கிட்ட இருந்து எடுத்து கொடுக்கறது எப்படி நியாயம்னு சீமான் மட்டும்தான் சொல்றாரு. அந்த பத்திரிகை ஆசிரியர் யார் சொல்லுங்க? எரிமலை ராமச்சந்திரன் சொல்லுங்க ஐயா. என் தம்பி தான் எரிமலை ராமச்சந்திரன், என்கிட்ட கூட ஒரு புக்கை தந்தாரு. எடப்பாடியை வச்சு அவரு வெளியே விட்டிருக்காரு. ஐயா அருந்ததியர் உள்ஒதுக்கீடுல ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறி போனவரியா எடப்பாடி பழனிசாமி. எரிமலை ராமச்சந்திரனுக்கு தெரியாதா? எரிமலை ராமச்சந்திரன் அவர்களே எடப்பாடி பண்ணது நியாயமா? ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறின நியாயமா? அப்ப சீமான் தானே கரெக்டா இருக்காரு எரிமலை ராமச்சந்திரன் அவர்களே. அப்ப சீமான வச்சுலாம் நீங்க அந்த புக்கை வெளியிட்டு இருக்கணும். எடப்பாடி பழனிசாமி வச்சு நீங்க வெளியிட்டது தவறுன்னு நான் கருதுறேன். எரிமலை ராமச்சந்திரன் சகோதரர் அவர்களே, புக்கு படிக்கணும். பறையர்கள் பெரிய பின்பலம் கொண்ட ஒரு சமுதாயம். மறையர் பறையர் சிவன் பறையர் சீமான் பேசுறாரு, அந்த மாதிரி ஒரு சமுதாயம் தான் அது வெளியே வரணும். இன்டலெக்சுவல் கம்யூனிட்டி நான் தான் பேசிட்டு இருக்கேன். பட் எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்துல இடஒதுக்கீடு விஷயத்துல மூணுலயுமே எடப்பாடி அநீதி தான். நாலாவது அந்த 10% நிலைப்பாடு இல்லாத அநீதி. சோ 4 விஷயத்திலையும் எடப்பாடியை 2026 எலெக்ஷனுக்கு முன்னாடி அப்படியே தோல் உரிச்சு காட்டிடுவேன், உண்மையை வெளிக்கொண்டு வந்துருவேன், மக்கள் மத்தியில எடுத்து வச்சிருவேன். எனக்கு freedom of speech and expression இருக்கு, அதை நான் மக்கள் மத்தியில தெளிவுபடுத்தி கொண்டு போயிருவேன். மக்கள் முடிவு பண்ணிட்டு பின்னோட்டம் விடக்கூடியவங்க விஷயம் தெரியாம உணர்ச்சி வசப்பட்டு முட்டாள்தனமா பின்னோட்டம் விட்டுட்டு இருக்காங்க சில தம்பிகள். தம்பிகளே, நான் சொல்றது நியாயமா தப்பான்னு பாருங்க. நான் சவுண்டா பேசுறேன்னா நியாயம் என்கிட்ட இருந்தா கோவம் வரத்தான் செய்யும், நியாய உணர்வுள்ளவனுக்கு கோவம் வரத்தான் செய்யும். எனக்கு கோவம் வருதுன்னா எடப்பாடி நடவடிக்கை அந்த இடஒதுக்கீடு விஷயத்துல தவறுங்கிறத நான் அன்னைக்கே சொன்னேன், அன்னைக்கே சுட்டி காட்டினேன். பாருங்க, அன்னைக்கு தவறு இழைச்சதுமே 200 சீட்டு ஸ்டாலின் வருவாருன்னு. கொங்கு மண்டலத்துல மட்டும் பாதிக்கப்பட்டது. ஆனா கொங்கு மண்டலத்துல இப்ப எடப்பாடி விழுந்துட்டார். கொங்கு மண்டலத்துல எடப்பாடி விழுந்துட்டாரு. எப்படி விழுந்துட்டாருன்னா ஆதாரத்தோட தான் நான் பேசுவேன். இடைத்தேர்தலில் 25 எடுத்தவர் பொது தேர்தலில் ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல 23 போயிட்டார், கீழே போயிட்டாரு, முடிஞ்சு.
கீழே
நான் கொங்கு வேளாளர் ஓட்டு இல்ல, அங்க கொங்கு வேளாளர் அல்லாதவர்கள் ஓட்டு இல்ல. எத்தனை வழக்கு வேணாலும் போடுங்க, எத்தனை நீதிமன்றத்துல வேணாலும் என்ன கொண்டு நிறுத்துங்க, கொங்கு வேளாளர் அல்லாதவர் ஓட்டு இல்லைன்னு நீதிமன்றத்துக்கு முன்னாடியே நான் வந்து பூத் வைஸ் ரிப்போர்ட்டை கொடுத்து நிரூபிக்க தயாரா இருக்கிறேன். திமுக அணி 65% செந்தில் பாலாஜியோட கடுமையான ஒர்க்ல பெரிய சாதனையை எடுத்தாங்க.
EVK Selvamanur.
அதுவும் நான் எலெக்ஷனுக்கு முன்னே சொன்னேன். சன் தொலைக்காட்சியில என்னோட இது இருக்கு, நான் ப்ரெடிக்ட் பண்ணது இருக்கு. கடும் போட்டி கடும் போட்டின்லாம் மற்ற சுமன் சி ராமன் போன்ற சகோதரர்கள்லாம் சொல்லும்போது பெரிய அளவில் வெற்றி பெறுவார் செந்தில் பாலாஜி ஆர்கனைசேஷன் இதுலன்னு நான் சொன்ன ரெக்கார்டு இருக்குது. முத்துசாமி, வெள்ளக்கோயில் சாமிநாதன், அனிதா ராதாகிருஷ்ணன் எல்லாருமே. ஸோ இந்த வெற்றிக்கு பிறகு இப்போ ஈரோடு கிழக்குல இந்த மக்களவை தேர்தலில் திமுக 8% வாக்கு குறைஞ்சிருக்காங்க. எடப்பாடி 7% வாக்கு குறைஞ்சிருக்காங்க. 65ங்கிறது 57 போயிருக்குது.
Yes sir.
65 57 பேருக்கு 8% வாக்கிட்ட குறைஞ்சிருக்காங்க. இது கொஞ்சம் பிராக்ஷன் வரனால அந்த இது இருக்குது.
Yes sir.
ஆல்மோஸ்ட் அதுதான். அதிமுக 26 23 குறைஞ்சிட்டாங்க. அதிமுக இடைத்தேர்தல் எடுத்த ஓட்டை பொது தேர்தலில் குறைஞ்சதே பெரிய அடி. 3% இங்க, 6% இங்க. இதுல 8% வந்து புதுசா தமாக நின்று அப்ப நிக்கல, என்டிஏ நின்று 8% ஓட்டு எடுத்திருக்காங்க. சீமான் 6.3 எடுத்தவர் 8.3 எடுத்திருக்கிறாரு. அப்போ திமுக அணி குறைஞ்ச 8% வாக்கு அதிமுகவுக்கு வந்து அதிமுக மேல போயிருக்கணுமா இல்லையா?
ஆமா, ரெண்டாவது கட்சி.
போயிருக்கணுமா இல்லையா? போகலையா? அவங்களும் 3 குறைஞ்சிட்டாங்கன்னா திமுக அணி குவிச்ச ஓட்டு பறையர் ஓட்டு, செங்குந்தர் ஓட்டு, நாயுடு ஓட்டு, தென் அருந்ததியர் ஓட்டு, பிற ஜாதிகள் ஓட்டு தான். அந்த ஓட்டு ஒரு பகுதி பாஜகவுக்கும் 2% சீமானுக்கும் போகுது. சீமானுக்கு அருந்ததியர் நாயுடு வந்திருக்காது, பறையர் செங்குந்தர் சீமானுக்கும் வந்திருக்கும் கொஞ்சம். சரி, ரெட்டலைக்கு போட்டோம், பிரயோஜனம் இல்லாத ரெட்டலைக்கு போடுறதோட சீமானுக்கு போடுவோம்னு ஈரோடு கிழக்குல போட்டிருக்காங்க. நீங்க வந்து பிரதான எதிர்கட்சி say no to drug and டிஎம்கேன்னு சொன்னீங்க. தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க 23% வாக்கு எடுத்திருக்கீங்க. அங்க 26 எடுத்ததுல 3 குறைஞ்சிட்டீங்கன்னா பிற ஜாதிகள் உங்களை விட்டு போனவங்க போனவங்க தான். உங்க ரெட்டலையால பலன் இல்லைன்னு அவங்க வரல. இதுதானே உண்மை. இந்த உண்மையை சொல்றதுனால என்ன வழக்க போட்டு என் குரலை நெரிச்சிட முடியுமா? நம்ம என்ன ஜனநாயகத்துல கடமை நமக்கு அம்பேத்கர் கொடுத்த அந்த அதை பேசாம இருந்துருவோமா? பேசத்தான் செய்வோம். சோ இந்த இஷ்யூல சீமான் மட்டும்தான், இந்த உள்ஒதுக்கீடுல சீமான் மட்டும் ஒரு சைடு, இன்னொரு சைடு மெயினா கொடுத்த ஸ்டாலின் கிராப்ல அது 10% கொடுத்த மோடி கிடைச்ச மாதிரி கொடுத்த ஸ்டாலினுக்கு தான் அருந்ததியர் பிறமொழியாளர் வாக்கு பெரிய அளவுல கிடைக்கும்.
கிரெடிட்.
அதே மாதிரி இந்த இடத்துக்குள்ளேயும் திமுக காங்கிரஸுக்கு தான் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு பெரிய அளவுக்கு கிடைக்குது. ஸோ இந்த இடத்துக்குள்ள இவ்வளவு விஷயங்கள்லாம் இங்க நடந்துட்டு இருக்குது. களத்துல இருக்கிறோம் நாம, யதார்த்தம் தெரியுது, பூத் வைஸ் விவரங்கள் தெரியுது, அதனால நம்ம பேசுறோம். ஏசி ரூம் அரசியல்வாதி அல்ல நம்ம, அரசியல் விமர்சகர் அல்ல, அரசியல்வாதியும் கூட நம்ம. அரசியல் விமர்சகர் மட்டும் இல்ல, அரசியல்வாதியும் கூட. பாமக துணைத் தலைவராக இருந்திருக்கோம், நமக்கு வரலாறு இருக்குதுல்ல. அதனால நாம களத்துக்குள்ள வந்து சொல்றதெல்லாம் பெரும்பாலும் கரெக்டா வருது. 26லயும் 24 மாதிரி நாம சொல்றதுல பெருமளவு கரெக்டா வரும். பொறுத்திருந்து பாருங்க, உண்மை வெளிப்படும். நம்மளோட ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் பெருமளவு சரியா வரும்.
ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்களை பேசியிருக்கீங்க. மக்கள் என்ன சொல்றாங்க பார்ப்போம் சார்.